So hi, welcome back to our channel. And இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு ஜிகேல எப்படி அதிக மார்க் எடுக்கலாம், நான் ஜிகேல எவ்வளோ மார்க், இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்துட்டு ஜிகேல செவன்ட்டி ஃபைவ்க்கு சிக்ஸ்டி சிக்ஸ்டி டூ மார்க், ஓகேங்களா? ஸோ இது எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன மாதிரியே விஏஓ ஜேஏ ஆக விருப்பம் இருக்கவங்க வந்துட்டு மேலே டெஸ்ட் பேட்ச் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு வந்துட்டு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு கோர்ஸ் டீட்டெயில் சென்ட் பண்ணி வைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் வந்துட்டு டெஸ்ட் பேட்ச் டீட்டெயில்ஸ் வீடியோ கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஜிகேல வந்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செவன்ட்டி ஃபைவுக்கு சிக்ஸ்டி டூ அறுபத்தி ரெண்டு மார்க், ஓகேங்களா? ஸோ இது எப்படி எடுத்தேன், ஜிகேல எப்படி ஹை ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. ஸோ ஜிகேவை பொறுத்த வரைக்கும் காமனாக நீங்கள் எப்படி படிப்பீங்க அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். ஸோ ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஆன்சர் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாலிட்டி படிச்சிடுவாங்க. பாலிட்டி நான் ஸ்ட்ராங்கு, ஐஎன்எம் நான் ஸ்ட்ராங்கு, ஹிஸ்ட்ரியும் நான் படிச்சிடுறேங்க. ஸோ இந்த மூணையும் படிச்சிடுவேன். மேக்ஸ் சூப்பராக, தமிழ் சூப்பராக படிச்சிருக்கேன். மேக்ஸும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு இருபது இருபத்தி ரெண்டாவது எடுத்துடுறேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து நான் பாஸ் ஆயிடுவேங்க. இந்த மாதிரி தான் எல்லா மைண்ட் எல்லாரோட மைண்ட் செட்டும் இப்படி தான் இருக்கும். பாலிட்டியில் நிறைய கொஷின்ஸ் வரும், நல்லா படிச்சிட்டேன், ஐஎன்எம் படிச்சிட்டேன், ஹிஸ்ட்ரி படிச்சிட்டேன், இப்படி தான் எல்லாரும் யோசிக்கிறீங்க. ஸோ இதுதான் ரொம்ப தப்பான விஷயம். பாலிட்டி நீங்கள் சூப்பராக படிச்சிருக்கீங்க, எங்கே படிச்சிருக்கீங்க? புக்லேருந்து படிச்சிருப்பீங்க. எக்ஸ்ட்ராவும் படிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்கள் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிச்சிங்க இல்லையா, அந்த புக்கு, பாலிட்டி, ஸ்கூல் புக்கு, இந்த ரெண்டுலேயுமே உங்களுக்கு கொஷின்ஸே வரல. என்ன பண்ணுவீங்க? பின்னாடி சயின்ஸ் எக்கனாமியெல்லாம் ஸ்கூல்லேருந்து கொஷின் கேட்டிருக்கிறாங்க, ஸ்கூல் புக்லேருந்து. எப்படி ஜிகேல அதிகமாக இருக்கும் வரும்? நம்ம நினைப்போம் பாலிட்டி தானே நமக்கு, அது பாலிட்டி யூனிட்ல தானே அதிக கொஷின்ஸ் கேட்குறாங்க, அதனால நம்ம அதை கவர் பண்ணிட்டோம்ல, அப்போ எப்படியோ சிக்ஸ்டி எடுத்துட முடியாதா அப்படின்னு நினைப்போம். கண்டிப்பாக முடியாது, ஓகேங்களா? ஏன்னா சொல்ல முடியாது. இப்போ பாலிட்டியில் இருபது கொஷின் கேட்குறாங்கன்னா ஒரு மூணு கொஷின் அவுட் ஆஃப் புக் போகுது, பதினேழு கொஷின் ஞாபகம் இருக்குது, நீங்கள் தரவாக படிச்சிருக்கீங்க, கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க, மூணு கொஷின் போச்சா? இதே மாதிரி ஐஎன்எம்ல ஒரு ரெண்டு கொஷின், எக்கனாமி எக்க ஜாகிரஃபியில் ஒரு ரெண்டு கொஷின், எக்கனாமியில் ஒரு ரெண்டு சாரி ஹிஸ்ட்ரியில் ரெண்டு கொஷின் போயிடுச்சு. எக்கனாமி சயின்ஸ் தொடவே இல்லை. அப்போ அதில் வந்துட்டு ஏதோ ஃப்ளூக்கில் ஒரு ரெண்டு மூணு கொஷின் வரும். அப்போ எப்படி நம்மளுக்கு சிக்ஸ்டி டச் பண்ண முடியும்? ஸோ எதுக்கு சிக்ஸ்டி டச் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் படிக்கிறீங்க, நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். தமிழில் படிக்கிறீங்க, அவுட் ஆஃப் புக் கேட்குறாங்க. ஏன்னா இந்த வருஷம் அப்படி கேட்டிருந்தாங்க. Question paper day by day ஸ்டாண்டர்டாக தான் எடுக்கிறாங்க, ஓகேங்களா? என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதுனவங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறப்போ அங்கே போய் அங்கே நமக்கு ஒரு நாலு கொஷின் அவுட் ஆஃப் புக் வருது அப்படின்னா நம்ம நினச்சிட்டு இருப்போம் தமிழ் ஒரு நைன்ட்டி ஃபைவு, மேக்ஸில் ஒரு டுவெண்ட்டி டூ, ஜிகேல ஒரு சிக்ஸ்டி, ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் எடுத்துட்டு பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு நினைப்போம். தமிழில் நைன்ட்டி ஃபைவ் யோசிச்சோம் இல்லையா, அங்கே ஒரு ரெண்டு மார்க் குறைஞ்சிச்சு. ஜிகேலையும் நம்ம ஃபிஃப்டி ஃபைவ் யோசிச்சதுல தெரிஞ்ச யூனிட்லேருந்து அவுட் ஆஃப் புக்கில் கேட்டுட்டாங்க. அப்போ அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எது வேணும் அப்படின்னா ஸ்மால் யூனிட். எல்லா பேட்ச் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறப்பவும் சரி, நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறதும் சரி, நம்ம ஷெடியூல்லையும் சரி, நம்ம மெயினாக யோ சொல்கிற வார்த்தையை வந்துட்டு ஸ்மால் யூனிட், ஸ்மால் யூனிட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஸ்மால் யூனிட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் ஸ்மால் யூனிட்னா என்ன? சயின்ஸு, எக்கனாமிக், ஜாகிரஃபி, ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு இது சொன்னோன்னே தோணும், சயின்ஸ் எப்படிங்க படிக்கிறது? ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இத்தனையும் படித்தா பத்து கொஷின் கேட்பாங்க. இதுக்கு நான் ஏங்க சயின்ஸ் படிக்கணும் அப்படின்னு தோணும். ஸோ நீங்கள் சயின்ஸை கொஷின் பேப்பர் எடுத்து ஒரு டைம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். எந்தெந்த ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, ஜுவாலஜியில் எதில் அதிக கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அந்த லெசன் எடுத்து படிங்க. நான் உங்களுக்கு லெசன் லிஸ்ட் நான் இனிமேல் வீடியோ ஒன் பை ஒன்னாக அப்லோட் அப்லோட் பண்ணுறேன். நம்ம பேட்ச் மெம்பர்ஸ்க்கு அந்த லெசன் லிஸ்ட் கொடுத்துருவேன். என்னால் அடித்து சொல்ல முடியும், ஒரு பத்தே பத்து லெசன் சயின்ஸில் நீங்கள் படிச்சுட்டு போகிறீங்கன்னா உங்களால் சாலிடாக பதினஞ்சு கொஷினில் எட்டு கொஷின் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? பத்தே பத்து லெசன் படித்தா போதும். ஃபிசிக்ஸ் வேண்டாம், கெமிஸ்ட்ரியில் சில சில கொஷின்ஸ் படித்தா போதும், பயாலஜி, ஜுவாலஜி போதும். ஃபிசிக்ஸ்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னு வைங்களேன், கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்த்துலேருந்து ஒரு டாபிக்னு எடுத்திங்கன்னா அந்த topic sixth, seventh, eighth, ninth, டென்த்துன்னு அத்தனையிலும் இருக்கும். இயக்கவியல் அது இதுன்னு சொல்லி அத்தனை கொடுத்துருப்பாங்க. ஆனால் படிச்சிங்கன்னா ரெண்டே கொஷின் கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், ரெண்டே கொஷின் கேட்பாங்க. அதை நீங்கள் படிக்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு ரெண்டு வாரம் வேணும். அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரிவிஷன் வேணும். இதுக்கு நடுவில் நீங்கள் பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி படிக்கணும். பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரியில் அவுட் ஆஃப் புக் போயிடும் அப்படிங்கிறத நம்ம படிக்காமல் போக முடியுமா? இல்லை, கண்டிப்பாக படிக்கணும். அதில் தான் அதிக மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணுற இடம். ஓகேங்களா? ஸோ அது தமிழ், மேக்ஸ் எல்லாம் ரிவிஷன் பண்ணுறப்போ அதை படிக்க முடியாது. ஸோ ஸ்மார்ட்டாக யோசிக்கணும், எந்தெந்த லெசனை படித்தா எவ்வளோ மார்க்கு அப்படிங்கிறத யோசிக்கணும். ஓகேங்களா? யோசிச்சு அதை படிக்கணும். இதை அனலைஸ் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்கினா தப்பில்லை. அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்காமல் ஓகே இதை இதெல்லாம் யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லி நானே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணி தேவையில்லாத யூனிட்டை ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கக்கூடாது. ஒரு ஆறு மாதம் தான். இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த ஜனவரி ஒன்று வந்து எல்லாருக்குமே ஜனவரி ஒன்று தான் எக்ஸாமு, எல்லாத்துக்கும் ஒரே டேட் தான். எல்லாத்துக்குமே ஒரு ஆறு மாதம்னா அதே ஆறு மாதம் தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இருக்குன்னு வச்சுக்கலாம். புதுசாக படிக்கிறவங்களுக்கு வச்சுக்கலாம். புதுசாக படிக்கிறவங்க நிறைய பேர் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணுறாங்க. எப்படி பழசாக படித்த ஆல்ரெடி படிக்கிறவங்க வந்துட்டு எக்ஸ்ட்ரா டைம் போடுறீங்க, புதுசாக படிக்கிறவங்களும் ஆறு ஆறு மாதத்தில் பாஸ் பண்ணுறாங்க. எப்படி அப்படின்னா அந்த ஆறு மாதத்தை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கிறத பொறுத்து தான். அந்த ஆறு மாதத்தை எதுக்கு நான் கொடுக்கணும், எதுக்கு கொடுத்தா எனக்கு அதிக மார்க் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உட்காந்து அந்த ஆறு மாதத்தை நீங்கள் ஃபிசிக்ஸ் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு மாதம் படிக்கலாம், படிச்சுட்டும் போய் எக்ஸாம் எழுதலாம். அதுவும் ஹார்ட் ஒர்க் தான். இங்கே ஆல்ரெடி தமிழ், மேக்ஸு, சயின்ஸில் பர்டிகுலர் லெசன் படிச்சுட்டு பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி ப்ராப்பராக படிச்சுட்டு சயின்ஸு, எக்கனாமிக், ஜாகிரஃபியில் சிலது அளவாக எது எது படித்தா மார்க் வருமோ அதை படிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களும் ஒரே எஃபர்ட் தான் போட்டிருப்பாங்க. இங்கே சயின்ஸுக்கு ஃபிசிக்ஸை மட்டும் ஃபுல்லாக படித்தோம், இல்லை பாலிட்டி, எக்கனாமிக், ஜாகிரஃபியே திரும்ப திரும்ப படிச்சு போடுற போடுறவங்களும் ஒரே எஃபர்ட் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் அவுட்புட் யாருக்கு வரும் அப்படின்னா இவங்களுக்கு தான் வரும். ஓகேங்களா? இதுதான் ஸ்மார்ட் மெத்தட் அப்படிங்கிறது. ஸோ அப்போ எப்படி தான் படிக்கணும் அப்படின்னா பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி இதை வந்துட்டு விடக்கூடாது. இதை பிடிச்சிக்கிட்டே தான் எக்ஸாம் லாஸ்ட் வரைக்கும் போகணும். இதை வந்துட்டு படிச்சுக்கிட்டே இருக்கணும். சைட் பை சைடு எக்கனாமி, எக்கனாமின்னு எடுத்துட்டோம்னா லெவன்த் எக்கனாமியில் நிறைய இம்பார்ட்டன்ட் லெசன் இருக்குது. ஸோ அந்த லெசன் லிஸ்ட் நான் பின்னாடி தரேன். ஸோ அந்த அந்த மாதிரி எக்கனாமி முடிக்கணும். ஜாகிரஃபி, ஜாகிரஃபியில் வந்துட்டு டென்த்து ஜாகிரஃபி படித்தாலே போதும். ஸோ அது படிச்சிங்கனாலே ஒரு நாலஞ்சு கொஷின் கேட்குறாங்கன்னா ரெண்டு மூணு கொஷின் ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதை படிங்க.
சயின்ஸ்னு வரப்போ பயாலஜி ஜுவாலஜியில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் இருக்கிற லெசன்ஸ் அதிகமாக படிங்க. ஏன்னா அதில் தான் நம்மளுக்கு நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. ஆக்சுவலி சயின்ஸ் டஃப் டஃப்புங்கிறோம், நம்ம பயாலஜி ஜுவாலஜி படிச்சு பாருங்களேன், அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி நான் வந்துட்டு குரூப் ஃபோருக்கு பயாலஜி ஜுவாலஜி படித்தேன். படிச்சுட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு மெயின்ஸ் படிக்கிறப்போ எனக்கு அது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா மெயின்ஸில் six mark, ten mark, twelve மார்க்குன்னு கேட்குறாங்க இல்லையா, அதில் சயின்ஸ் வந்தாலே ஜாலியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி ஒன் வேர்டுக்காக படிச்சிருந்தேன். இங்கே வந்து பார்த்தா அதே அப்படியே கொடுத்துருந்தாங்க புக் மெட்டீரியல். எதுக்கு குரூப் டூ மெயின்ஸ்க்கு. ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இதயம், செல்லு, டிஷ்யூ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப புரியும். ஓகேங்களா? ஸோ சயின்ஸ் டஃப் டஃப்புங்கிறீங்க, ஒரு டைம் படித்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். ஸோ அதனால பயாலஜி, ஜுவாலஜி, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி ரொம்ப ஒரு பர்டிகுலரான ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு ஸ்மார்ட் வேல படிக்கிறது. ஆறு மாதம் எல்லாருமே எஃபர்ட் போடுவாங்க. அதை எப்படி போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் பாஸ் ஆகுறீங்களா இல்லையா அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ ஸ்மால் யூனிட் அப்படிங்கிறது தான் மெயின் சீக்ரெட்டு அதிக ஜிகேல அதிக மார்க் எடுக்கிறதுக்கு. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு பாலிட்டி படிப்பாங்க, எல்லாருமே ஐஎன்எம் படிப்பாங்க, எல்லாருமே வந்துட்டு ஹிஸ்ட்ரி படிப்பாங்க. அப்போ எல்லாருமே போய் எக்ஸாம் எழுதுவாங்க. அப்போ எல்லாருக்கும் வேலை கிடைக்குமா? இல்லை. அதில் யாரோ பெஸ்ட், அதில் யார் பெஸ்ட்டோ அவங்களுக்கு தானே வேலை கிடைக்குது. அதில் பெஸ்ட்டுன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வேற என்ன இருக்குது? Economy, geography, science. So எல்லாருமே படிச்சது போய் எழுதுனீங்கன்னா எல்லார் மாதிரி ஒரு மார்க் எடுத்துட்டு நம்ம பார்டரில் நிற்கணும். அதுக்கு அதுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு தானே வேலை கிடைக்குது. அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? எல்லாரும் படிக்காத விஷயத்தையும் சேர்த்து படிக்கணும், எல்லாரும் படிச்சதையும் படிக்கணும், அது போக எல்லாரும் படிக்காத விஷயத்தையும் சேர்த்து படிக்கணும். இதுதான் கான்செப்ட். ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்காக எல்லாரும் படிக்காத விஷயம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா புக் படிக்காதீங்க, அது ரொம்ப தப்பான விஷயம். அதுலேருந்து கேட்பாங்களானே தெரியாது, அதுக்கு போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஸோ ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பான விதத்தில் ஸ்பெண்ட் பண்ணுறது ரெண்டு விதம் தான் டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஒன்று அவுட் ஆஃப் புக் படிக்கிறது, இனியொன்று சயின்ஸு இந்த மாதிரி ஸ்மால் யூனிட் ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதில் கொஷினே கேட்டிருக்க மாட்டாங்க, அந்த பார்ட் எடுத்து படிக்கிறது, எந்த லெசன் படிக்கணும் அப்படின்னு தெரியாமல் படிக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து ப்ராப்பர் அனலைஸ் பண்ணிட்டு எந்தெந்த லெசன்ஸ் படித்தோம்னா எவ்வளோ மார்க் வருது அப்படின்னு பார்த்து படிங்க. அதுக்காக முக்கியமானதை நீங்களும் படிக்க சொல்கிறீங்க, அப்போ நான் எப்படி மற்றது படி படிக்காமல் எப்படி போய் சிலபஸ் கவர் பண்ணாமல் எப்படி மார்க் எடுக்கிறது அப்படின்னு தோணும். முக்கியமானது படிங்கன்னு நான் சொல்கிறேன், அதுக்காக முக்கியமான யூனிட் கிடையாது, எல்லா யூனிட்லையுமே முக்கியமானது படிங்க அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ எதையுமே விட்டுட்டு போகாதீங்க, அதுதான் கான்செப்ட். இப்போ ஜாகிரஃபிங்க எனக்கு சிக்ஸ் டு டென்த் அத்தனை போர்ஷன் இருக்குது, நான் எப்படி படிப்பேன்? நாலு மார்க் என்னால் படிக்க முடியுமா? படிக்காதீங்க, டென்த்தில் இருக்கிற லெசன் மட்டும் படிங்க. ஸோ அந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் சிலது இருக்குது, அதை மட்டும் படித்தாலே போதும். ஓகேங்களா? ஸோ நான் ஸ்மால் யூனிட்டுக்கு எந்தெந்த லெசன்லாம் படித்தா கொஞ்சம் நல்ல மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வீடியோவாக போடுறேன். அண்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் கவலைப்பட தேவையில்லை, அவங்களுக்கு வந்து ஷெடியூல்லேயே நான் கொடுத்துருவேன், இந்தந்த லெசன் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன அனலைஸும் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? கொடுக்குற லெசனை படித்து ரிவிஷன் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு தான் இந்த வீடியோ. ஜிகேல மார்க் வாங்கணும் அப்படின்னா எல்லா யூனிட்டையும் ஃபோக்கஸ் பண்ணணும், பட் எல்லா யூனிட்லையும் எந்தெந்த லெசனை படிக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு படிக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.